விவசாய நிலத்தில் வைத்திருந்த மின் கம்பி வேலியில் சிக்கிய வடமாநிலத்தைச் சேர்ந்த தந்தை மகன் உயிரிழப்பு. ஒருவர் அரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை. தருமபுரி மாவட்டம் அரூர் அடுத்த சிக்கலூர் கிராமத்தில் SKM கோழி பண்ணை செயல்பட்டு வருகிறது. கோழி பண்ணையில் ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த வடமாநிலத்தவர்கள் 50க்கும் மேற்பட்டவர்கள் வேலை செய்து வருகின்றனர். ஒடிசா மாநிலம் பெல்லாங்கீர் மாவட்டம் செல்வா கிராமத்தைச் சேர்ந்த அபிராம் காட்டா மகன் உத்தம் காட்டா மற்றும் அவருடன் பவித்ரா சந்தன் இருவரும் நேற்றிரவு உணவுப் பொருட்கள் வாங்கிக் கொண்டு மீண்டும் கோழிப்பண்ணை அருகே இருக்கும் ரூபி இளங்கோ என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலத்தின் வழியாக கோழிப்பண்ணையில் இருக்கும் குடியிருப்பு பகுதிக்கு குறுக்கு வழியாக சென்றபோது எதிர்பாராத விதமாக விவசாய நிலத்தில் அனுமதியின்றி வைக்கப்பட்ட மின்சாரம் தாக்கியதில் உத்தம் காட்டா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அவருடன் சென்ற பவித்ரா சந்தன் படுகாயங்களுடன் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மகன் இறந்த தகவல் அறிந்த அவருடைய தந்தை அபிராம் காட்டா மகனை பார்க்க சென்றபோது அவரும் மின்வேலியில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தந்தை மகன் இருவரும் உயிரிழந்த சம்பவம் வடமாநிலத்தவர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தந்தை மகன் இருவரின் உடல்களும் அரூர் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து வருவாய்த்துறையினர் கொடுத்த தகவலின் பேரில் கோட்டப்பட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.